தீர்வு கிடைக்கணும். தீர்வு கிடைச்சாதான் ஏந்திர போய் அடுத்த விட்டு. இல்லைன்னா நாங்க இங்கே தற்கொலை பண்ணிக்குவோம். இங்கே தற்கொலை பண்ணிக்குவோம். நாங்க தற்கொலை பண்ணிக்குவோம். எங்களுக்கு மன உளைச்சலா இருக்குது. நாங்க செத்துருவோம்.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் ஒன்றியம் ஔவையார்குப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி மகாலட்சுமி கமலக்கண்ணன். இவர் நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்று உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற நாட்களில் இருந்து தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாக ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வீரமணி என்பவரால் ஏராளமான சாதி அடக்குமுறைக்கும் நிர்வாக அடக்குமுறைக்கும் ஆளாக்கப்பட்டதை நமது theethum nandrum குழு செய்தியாக வெளியிட்டது.
தற்கொலை பண்ணிக்குவோம். மன உளைச்சலா இருக்குது. நாங்க செத்துருவோம். நான் ஒரு எஸ்சி தலைவர், ஒரு எஸ்சி தலைவர், ஒரு ஜாதியில ஒரு எஸ்சி தலைவர்னா புறக்கணிக்கணுமா?
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் ஒன்றியம் ஔவையார்குப்பம் ஊராட்சி மன்ற தலைவர். எனக்கு பிரச்சனையாக இருந்தது. நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் போய் தர்ணா போராட்டம் பண்ணியிருந்தோம். அதுக்கு தகுந்த நடவடிக்கை எங்களுக்கு கலெக்டர் எங்களுக்கு முடிவு எடுத்தார். அந்த முடிவெடுத்து எங்களுக்கு இப்போ நாற்காலியில் எங்களை உட்கார விட்றாங்க. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. துணைத் தலைவர் பிரச்சனையாக இருந்தார், அவரை பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. தீதும் நன்றும்ன்ற சேனல் தான் எங்களுக்கு முன்னோக்கி கொண்டு வந்தாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அவங்க சேனலுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.
தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் உரிய விசாரணை செய்து துணைத் தலைவர் வீரமணி என்பவரை பதவி நீக்கம் செய்திருக்கின்றது. விசாரணை செய்து நடவடிக்கை எடுத்த தமிழக அரசிற்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் நமது theethum nandrum குழு சார்பாக நன்றியினை தெரிவிக்கின்றோம்.